அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் அருகே உள்ளது சுருட்டப்பள்ளி. இங்கு பள்ளிகொண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் இருக்கிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றது இந்த திருத்தலம். பள்ளிகொண்டீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பெரும்பான்மையான மூர்த்திகள் குடும்ப சமேதராக காட்சி தருவது இந்த கோவிலின் முக்கிய அம்சமாகும். இந்த ஆலயத்தில் அருளும் பள்ளிகொண்டீஸ்வரர் சர்வ மங்களாம்பிகையின் மடியில் தலை வைத்து சயனகோலத்தில் காட்சி தருகிறார். பரந்தாமனைப் போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோவில் இது என்பது சிறப்பாகும். இந்திரன் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய முற்பட்டான். திருமாலின் உதவியோடு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் நின்று வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மந்திரமலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். இருபுறமும் பிடித்து இழுத்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. இதை கண்டு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் கைலை நாதனான சிவனிடம் தஞ்சை அடைந்தனர். அனைவரையும் காக்க வேண்டினார் ஈஸ்வரன். தன் அருகில் இருந்த சுந்தரரை அனுப்பி விஷத்தை திரட்டி எடுத்து வர செய்தார். சுந்தரரும் பாற்கடலில் தோன்றிய மொத்த விஷத்தையும் ஒன்று திரட்டி ஒரு கரு நாவல் பழம் போல செய்து சிவபெருமானிடம் கொடுத்தார். பரமேஸ்வரன் அந்த கொடிய நஞ்சினை வாயில் போட்டு விழுங்கினார். விஷம் உடலுக்குள் இறங்காமல் இருக்க ஈசனின் கண்டகத்தை பிடித்தாள் உமாதேவி. இதனால் விஷம் கண்டகத்திலேயே நின்றுவிட்டது. அதனால் தான் ஈசனை நீலகண்டன் என்று அழைக்கிறோம். விஷத்தை அருந்திய பின் உமையாளுடன் சிவபெருமான் கைலாயம் புறப்பட்டார். வழியில் அவருக்கு களைப்பு ஏற்பட்டது. அதனால் அவர் ஓர் இடத்தில் ஓய்வெடுத்தார். பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்து களைப்பை நீக்க சயனித்தார். அந்த இடமே சுருட்டப்பள்ளி என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பார்வதி தேவி சர்வமங்களா என்ற நாமத்துடன் அருள்பாலிக்கிறார். ஐந்தடி உயர நந்தீஸ்வரரும் இந்த கோவிலில் உள்ளார். பள்ளிகொண்டீஸ்வரர் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் தான் முதன் முதலில் பிரதோஷ வழிபாடு நடத்தப்பட்டதாகவும் அதன் பிறகே மற்ற சிவ ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடு தொடங்கியதாகவும் ஒரு நம்பிக்கையும் உள்ளது. பள்ளிகொண்டீஸ்வரரை சுற்றி பிறகு முனிவர், பிரம்மா, மகாவிஷ்ணு, மார்க்கண்டேயர், நாரதர், சந்திரன், குபேரன், சூரியன், அகஸ்தியர், புலஸ்தியர், கௌதமர், தும்புரர், வதிஷ் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வால்மீகி, தேவேந்திரனோடு விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன் ஆகியோரும் காட்சி புரிகிறார்கள். மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரத்தின் எதிரே சுமார் ஐந்தடி உயர பீடத்தில் ஐந்தடி உயர நந்தீஸ்வரர் உள்ளார். இந்த கோவிலில் துவாரபாலகர்கள் கிடையாது. அதற்கு பதிலாக சங்க நதி வசுந்தராவுடனும் பத்ம நதி வஸ் வசுமதியுடனும் காட்சி தருகிறார்கள். உள்ளே சென்றால் நின்ற கோலத்தில் அன்னை மரகதாம்பிகை சிம்ம வாகினியாக காட்சி தருகிறார். கருவறைக்கு வெளியே அர்த்த மண்டபத்தில் வலது பக்கத்தில் கற்பக விருட்சமும் இடது பக்கத்தில் காமதேனு பசுவும் காணப்படுகிறது. ஏகபாத திருமூர்த்தி மரகதாம்பிகை சன்னதி முன்பாகவே சாலக்கிராம கணபதியும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும் இடதுபுறம் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய நாயன்மார்களும் திருவுருவ சிலைகளாகவும் வால்மீகி மகரிஷியின் சிலையும் உள்ளது. அதற்கு அடுத்து ஏகபாத திருமூர்த்தி காட்சி அளிப்பது அரிய ஒன்றாகும். இக்கோவிலில் திரு ராமர் சன்னதியும் உள்ளது. பல கோவில்களில் பலவிதமான தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாம். ஆனால் இங்கு தட்சிணாமூர்த்தி தனது மனைவியுடன் காட்சி தருகிறார். இது வேறு எந்த கோவிலிலும் காண கிடைக்காத அற்புதமாகும். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் ஞானம், கல்வி, குழந்தை பேறு, திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ வழிபாடு. இந்த கோவிலில் பிரதோஷ கால வழிபாடு பிரசித்தி பெற்றது. மேலும் திருவாதிரை, மகா சிவராத்திரி, ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு வருட பிறப்பு நாட்கள், நவராத்திரி தினங்களில் இக்கோவிலில் சிறப்பு பூஜை நடக்கிறது. தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோவில் நடை திறந்திருக்கும். சிவபெருமான் பெரும்பாலும் லிங்க தரிசனத்திலே காட்சியளிப்பார். ஆனால் இக்கோவிலில் மட்டும் சயனகோலத்தில் காட்சியளிக்கிறார். அனைவரும் ஒரு முறையாவது இக்கோயிலுக்கு சென்று அனைத்து நலன்களையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.